நண்பர்கள் அனைவருக்கும் நெல்லை திலக்கராஜாவின் வணக்கங்கள். இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, முக்கோண வடிவ ஆட்சி அமையும் அப்படின்ட்டு ஒரு ஆர்டிக்கல் வந்து இப்போ சமீப காலமாக வந்து வெளியிட்டாங்க. அது விவாத பொருளாகவும் சமூக வலைதளத்தில் வந்து பரவி வருது. அந்த முக்கோண வடிவ ஆட்சி அப்படின்னா என்ன அப்படிங்கிறத வந்து தெளிவாக பார்ப்போம். ஆளும் அரசு திமுக, எதிர்கட்சி அதிமுக, பிஜேபி, புதிதாக கட்சி தொடங்கியிருக்கிற தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள் மற்றும் சீமான் அவர்கள், இது போன்ற ஏனைய கட்சிகள் கூட்டணி அமைத்தோ தனித்தோ போட்டியிடுகிறார்கள். வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் வந்து எந்தெந்த கூட்டணி எப்படி அமையும் என்பதை வந்து நம்ம தான் வந்து பார்க்கலாம். ஆனால் விடுதலை சிறுத்தை கட்சியானது வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு வென்ற ஒரு சமீப கால ஒரு அறிக்கையை வந்து பயங்கர விவாத பொருளாக ஆகி சமூக வலைதளத்தில் வந்து பெரிய ஒரு பேசும் பொருளாக வந்து இருந்துச்சு. அதை நெருக்கடி திமுக அரசு நெருக்கடி கொடுக்கதாகவும், அதிமுக அரசுக்கு வந்து அதிமுக அரசு சார்பாக வந்து பலர் வந்து அதை பேசும் பொருளாகவும் உருவாகுச்சு. தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த விஜய் அவர்கள் வந்து ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்பதை வரவேற்கிறோம் என்று வர சொல்லியிருந்தார். சீமான் அவர்களும் பேட்டி கொடுத்திருந்தார். அதுபோல் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தல் வந்து திமுக அரசு வந்து மறுபடியும் வெற்றி பெறுமா என்பது ஒரு கேள்விக்குறியாக தான் அந்த ஆர்டிக்கலில் வந்து உள்ளது. தமிழக அரசு செயல்படுத்தும் திட்டங்கள், கைவிடப்பட்ட திட்டங்கள் என சொல்லி பல திட்டங்கள் வந்து வரிசைப்படுத்தி கொண்டே போகலாம். பட்டியல் சமுதாய மக்களுக்கு வந்து நல்லது செய்ததாக இருக்கட்டும், தீமை செய்ததாக இருக்கட்டும், அது திமுக அரசில் தான் நடக்குது என்பதையும் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. நெல்லை, மதுரை போன்ற மாவட்டங்களை பார்த்திங்கன்னா பட்டியல் சமூக இளைஞர்கள் அதிகமாக படுகொலை செய்யப்படுதாங்க. அதுக்குள்ள என்ன ஒரு செயல் திட்டத்தை தமிழக அரசு வந்து முன்னெச்சரிக்கை என்ன பண்ணுது, கைது செய்தவர்களை வந்து என்ன ஒரு தண்டனை கொடுக்குதுங்க என்பது பொது வழியில் அதிகமாக வந்து தெரிய வரல. அது மட்டும் இல்லாமல் திமுக அரசு வந்து ஒரு முக்கியமான ஒரு செயல் திட்டத்தை வந்து கைவிட்டுட்டுன்னு சொல்லலாம். மறைந்த முன்னாள் செல்வி ஜெயலலிதா அம்மா வந்து கொண்டு வந்த செயல் திட்டத்தை மற்றும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அதை பின்பற்றிட்டு வந்தார். அது என்ன செயல் திட்டம்னா, தங்கத்திற்கு தாலி, திருமணமாகும் பெண்களுக்கு தங்கத்திற்கு தாலி மற்றும் ரொக்கமாக 50,000 ரூபா பணம் என்பதை வந்து திமுக அரசு கைவிடப்பட்டுச்சு. அதிமுக அரசு வந்து அதை சரியான முறையில் 5 வருஷமும் செயல்பட்டு கொண்டு வந்தாங்க. திமுக அரசு என்னைக்கு ஆட்சியில் பொறுப்பு ஏற்றுதோ அன்றையிலேருந்து அந்த செயல் திட்டம் வந்து கைவிடப்பட்டுச்சு. கிராமப்புறத்தில் பார்த்திங்கன்னா, இப்போது ஒரு பெண்ணை வந்து திருமணம் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னா ஒரு 8 கிராம் பொருள் வந்து இப்போது 70,000 ரூபா, ஒரு பவுன் வந்து இப்போ 70,000 ரூபா ரேஞ்சில் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு 50,000 ரொக்க பணம் கிடைக்கிது. கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து அதனுடைய பணமும் அந்த ஒரு தங்க காயினும் கிடைக்கும்போது மக்களுக்கு ஒரு சின்ன ஒரு செலவுக்கு ப்ளஸ் வந்து வாங்கின கடன்களை கொடுக்கறதுக்கு வந்து ஒரு எளிதான முறையில் இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்க்கும்போது அது வந்து இல்லை. திமுக அரசு கைவிடப்பட்டுட்டு கிராமப்புறங்களை வாக்கு வங்கியை வந்து சிதைக்கும் என்பது 2026 கொஞ்சம் ஒரு அச்சுறுத்தலாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போது அதிமுக அரசு ஆண்ட அதிமுக அரசு வந்து பொங்கலுக்கெலாம் வந்து 2000 ரூபாய் அந்த மாதிரி ஒரு கொடுத்துட்டு இருந்தாங்க. திமுக அரசு ஃபஸ்ட்டு 1000 ரூபாய் கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த வருஷம் அது இல்லை அப்படிங்கிறது வந்து தெரிவித்தாங்க. நேற்று என்னமோ வந்து 1000 ரூபாய் கொடுக்கதா வந்து அறிவிப்பு வெளியானதாக வந்து பத்திரிகை செய்தியில் பார்த்தேன். அதுவும் வந்து ஒரு மக்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பை வந்து சிதைக்கிற விதமாக தான் இருக்குது. 1000 ரூபாங்கும்போது பெண்களுக்கு வந்து ஒரு பொங்கல் செலவுக்கு சின்னதாக ஒரு செலவு ஏற்படுத்திக்குப்பாங்க. பெண்கள் குடும்பத்தை நடத்துகிறவங்க பெண்கள் தானே மேக்ஸிமம் வரவு செலவெல்லாம் பார்க்குறவங்க. அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு நெருக்கடியாக தான் இருக்கும் அப்படிங்கிறது வந்து தமிழக அரசு வந்து அப்பப்போ தெரிவிச்சுக்கிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆர்டிக்கல் 156, ஆர்டிக்கல் 156 தமிழக அரசு வந்து இப்போ கொண்டு வந்துச்சு. அது ஆர்டிக்கல் 156 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துப்புரவு பணியாளர்களை தனியாருக்கு தாரை வார்த்தல். அதாவது துப்புரவு பணி செய்யக்கூடிய மக்களுக்கு வந்து பெரிய இழப்பீடாக வந்து இருக்குது. அது தனியார் மயமாக்கப்பட்டுள்ளது. தனியார் மயமாக்கப்பட்டுச்சுன்னா தனியார்கிட்ட போய் தான் வந்து எதனாலுமே இது கையேந்தி போய் சுச்சுவேஷன் உருவாக்குது. கான்ட்ராக்ட் பேஸில் வந்து வேலைவாய்ப்பை கொடுக்குறாங்க. 8 மணி நேரம் செஞ்சுட்டு இருந்த வேலை அதிகமான மணி நேரமாக்குறாங்க. துப்புரவு பணியாளர் காலையில் வேலை செஞ்சு மதியத்தில் வந்து வேலையை முடிச்சிருவாங்க. அவங்களுடைய பணி சுமையை அதிகமாக்குறாங்க. ப்ளஸ் வந்து சம்பளத்தை குறைவாக்குறாங்க. ஊதியம் மற்றும் போனஸ் இல்லாமல் ஆக்குறாங்க. அப்படிங்கிற பல நெருக்கடிகள் உருவாகுது. அது மட்டும் இல்லாமல் மனித கழிவை மனிதனே அள்ளும் வந்து அவலம் வந்து இன்னும் இந்தியாவில் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. குறிப்பாக தமிழ்நாட்டில் அதிக அளவில் இருக்குது. அந்த அந்த சமயத்தில் ஒரு இறப்பு ஏற்பட்டுச்சுன்னா வந்து அரசாங்கம் வந்து அவங்க குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு ஒரு அரசாங்க வேலையை கொடுக்கணும் மற்றும் வந்து இழப்பீடு கொடுக்கணும். ஆனால் அது தனியார் மயமாக இருந்துச்சுன்னா அது வந்து மூடி மறைக்கப்படும். அப்படி இல்லைன்னா குறைந்த அளவில் ஏதோ ஒரு கொடுத்து மறைச்சிருவாங்க. அது தமிழக அரசுக்கு எந்த ஒரு இழப்பும் இல்லாமல் போயிடும். அதனால் தனியார் மயமாக்கப்பட்டு ஒரு செயல்பாட்டை வந்து கொண்டு வந்துட்டுருக்கு. இதை முதல் முதல்ல வந்து சட்டமன்றத்தில் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த சிந்தனை செல்வன் எம்எல்ஏ அவர்கள் வந்து குரல் கொடுக்குறாங்க. ஆர்டிகல் 156 வந்து டிக்ளரேஷன் பண்ணணும், கைவிடப்படணும் அப்படிங்கிறத வந்து அண்ணா வந்து தெளிவாக சொல்கிறாரு. அது இன்னும் வந்து தமிழக அரசு இன்னும் செயல்படுத்தலை. அந்த ஒரு துப்புரவு பணிகளை சார்ந்த தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை தாழ்த்தப்பட்ட ப்ளஸ் துப்புரவு பணிகளை செய்யக்கூடிய பணியை செய்யக்கூடிய வாக்கு வங்கியும் திமுக அரசுக்கு வந்து மிகவும் பின்னடைவாக இருக்கும் அப்படிங்கிறது எந்த ஒரு கருத்தும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா கலை நிகழ்ச்சி வந்து தமிழக அரசு அறிவிப்பு கொண்டு வந்திருக்கு. அதில் என்னென்னா, தனியார் மயம், தனியார் சார்ந்த கல்லூரிகள், தனியார் சார்ந்த பள்ளிகள் தான் அதை வந்து ஒருங்கிணைத்து கொண்டு போகிறாங்க. ஏன் அரசாங்க பள்ளி, அரசாங்க கல்லூரி வந்து அதை செயல்படுத்த முடியாத என்ற கேள்வி வந்து கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த பாலசுப்ரமணியன் அவர்கள் வந்து முன்னெடுக்கிறாங்க. அதே கம்யூனிஸ்ட் கட்சியை வந்து திமுக அரசானது அரசியல் திமுக அரசின் தொண்டர்கள் வந்து பல விதத்தில் வந்து அவரை வந்து கேலியும் பல விமர்சனங்களும் எழுப்புனாங்க. அதையும் வந்து சகித்து கொண்டு தான் வந்து கூட்டணியில் வந்து கம்யூனிஸ்ட் கட்சி இருந்து கொண்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ குறிப்பிட்ட காலத்துக்கு முன்பதாக பட்டியலினத்தை சமூகத்தை சார்ந்த திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள், பகுஜன் சமாஜ் கட்சியை சார்ந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். அதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறதே வந்து இப்போ குற்றப்பத்திரிகையாக தான் இருக்குது. அது முழு விவரம் வந்து வெளியிடலை. ஒரு எப்படி சொல்லலாம், பட்டியலின மக்களுக்கு திமுக அரசு வந்து துரோகம் செய்யும் விதமாக தான் வந்து பல விதத்தில் இருந்து கொண்டு இருக்குது என்பது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதுபோல் வாரிசு அரசியல் வந்து.